என்ன ரகம் போடுவீங்க?
அடுத்து பார்த்து ஜனனி தான் வாங்கின்னு வர போகிறோம். மல்லாட்டை போய், ஆமாம், மல்லாட்டை பொறிக்கிட்டு அதுக்கு வந்து மொத்தத்துக்கு மூணு கிலோ ஆகும்.
செனானி தான். ஓகே ஓகே. ம் ம்
மூணு கிலோவும் வந்து ஜனனி தான். இந்த காசு அப்படியே எடுத்து வாங்கின்னு வர எங்கள் வீட்டு அம்மா போய்க்கிறாங்க பேங்கில் பணம் ஏற்றார.
ம் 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 ஓகே ஓகே. இந்த ஃபுல் ஃபீல்டு பாருங்கள், கிட்டத்தட்ட எத்தனை பறிப்புங்க முடிஞ்சிருக்குங்க?
ஆ இது வந்து பத்தொம்போது பத்து பத்தொம்போது பறிக்கு மேலே வந்துடுச்சு. இன்னமும் செடி நல்லா தான் வச்சுக்கிறேன்.
இருபதாவது பறிப்பு கிட்ட வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எந்த நோயும் கிடையாது.
செடியில் வந்து எந்த நோயுமே இல்லை பாருங்கள்.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம், ஈஸியாக இருக்குது.
ஃப்ளவர் பாருங்கள், காய் குவாலிட்டி இருக்குது, நல்லா இருக்குது, ஒடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது வந்து இந்த விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு பரிந்துரை பண்ணலாமா?
பரிந்துரை தாராளமாக பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம்.
நிறைய பேர் என்னை கேட்டாங்க, என்ன காய் போட்டுக்கிறேன்
இந்த ரகம் போடுறதால வந்து விவசாயிகள் நஷ்டம் அடைய மாட்டாங்க.
நர்ஸாடி மாட்டாங்க. அவங்களும் கேட்டாங்க, ஜனனி போட்டுக்கிறேன்னு சொன்னாக்கா அந்த வேற நான் வாங்கி போடலாம்னு கேட்டுக்கிறாங்க நிறைய பேர்.
ம்
வாங்கி போடு, சூப்பராக இருக்குது. அது வந்து ஜானி வந்து ஆறாயிரம் ரூபானாக்கா இது நாலாயிரத்தி ஐநூறு நானூறுரூபா தான்.
ம் ம்
ஆனால் அதே இது மிஞ்சி போகுது, நல்லா தான் இருக்குது.
அதோட பறிப்பு கூட வருது.
பரி ஆ கூ மி அதான் மிஞ்சி போகுது, பரவாயில்ல, பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
சரி சரி,
நிறைய பேர் அதான் வாங்கின்னு வந்துக்கிறாங்க. இப்போ இப்போ கூட நாங்கள் ஒரு இடத்துல போட்டுக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஆமாம், ஆ thanks.
ஸோ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.